வணக்கம் நண்பர்களே, எதிராலும் உங்களை A R V Loshan Sports நேரலை மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. பல்வேறு முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு டெஸ்ட் போட்டி, மேற்கிந்திய தீவுகள் மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. பாகிஸ்தான் சுழல் பந்துவீச்சு ஆடுகளம் ஒன்றை மீண்டும் செய்தது முல்தானில். முதல் டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகளை உருட்டி வந்தது போல இரண்டாம் போட்டியில் வெல்லலாம். நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன், பாகிஸ்தான் தனக்கு சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஆடுகளத்தை செய்யும் போது எந்த அணியாக இருந்தாலும் அந்த அணி ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். திடீரென்று ஆடுகளத்தின் தன்மையை மற்ற அணி மிகச் சிறப்பான முறையில் சாதகமாக மாற்றிக்கொண்டால், இல்லாவிட்டால் அந்த அணியின் சுழல் பந்து வீச்சாளர்கள் எங்களது அணியை விட, இல்லாவிட்டால் ஹோம் கண்டிஷன் அணியை விட மிகச் சிறப்பான முறையில் செய்தால் இது ஆபத்து அமையும் என்று. இந்த போட்டி அவ்வாறு நடந்திருக்கிறது. இது மேற்கிந்திய தீவுகளின் சுழல் பந்து வீச்சாளர்கள் மட்டுமல்ல, மேற்கிந்திய தீவுகளின் துடுப்பாட்ட வீரர்களும் சேர்ந்து பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய சிரமத்தை கொடுத்திருப்பதாக தெரிகிறது. அநேகமாக நாளைய தினம் போட்டி நிறைவடையும். பாகிஸ்தானுக்கு சவாலான இலக்கு இருக்கிறது. ஆனால் இதை தாண்டி பாகிஸ்தான் வெல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. முல்தான் டெஸ்ட் போட்டி பற்றி நாங்கள் விரிவாக பேசும்போது பார்க்கலாம். ஐசிசியின் விருது வழங்கும் விழா இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இலங்கை அணிக்கு சந்தோஷமான விடயம், இலங்கை ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான விடயம், கமிந்து மெண்டிஸ் இன்றைய நாளில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின், அதாவது கடந்து சென்ற ஆண்டின் விருதுகளில் எமர்ஜிங் பிளேயர், மிகச்சிறந்த இளம் விளையாட்டு வீரருக்கான விருதை வென்றெடுத்திருக்கிறார். இது இலங்கை ரசிகர்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு விருது என்பது உண்மை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஜந்த மெண்டிஸ் இந்த விருதை வென்ற பிறகு பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு மீண்டும் இந்த விருது கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இந்த ஐசிசியின் விருது வழங்கும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. தவறவிட்டவர்கள் பல பேர், இலங்கையின் பல நட்சத்திரங்கள் கிட்ட வந்து இந்த விருதை தவறவிட்டு போனார்கள். இந்த விருது வழங்க இந்த கேட்டகரி கிரைட்டீரியா என்ன மாதிரி, அது போல எப்படி கமிந்து மெண்டிஸுக்கு இந்த விருது கிடைத்தது போன்ற விடயங்களை தனியான காணொலியாக இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். அதை நீங்கள் தனியாக பார்க்கலாம். ஏற்கனவே ARV Loshan ஸ்போர்ட்ஸிலே பதிந்திருக்கிறேன். ஆயிரக்கணக்கானோர் அதை பார்த்திருக்கிறீர்கள் என்பது சந்தோஷம். இன்னும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இன்றைய நாளிலும் ஒரு சில விடயங்களை இங்கே சொல்வேன். அதுபோல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் நான் இன்றைய நாளில் உங்களுக்கு சொல்லக்கூடிய பல்வேறு ஐசிசியின் விருது வழங்குகின்ற இந்த விடயங்கள், கெஹார்ட் எராஸ்மஸுக்கு மிகச்சிறந்த அசோசியேட் வீரருக்கான விருது கிடைத்திருக்கிறது. அதுபோல மகளிர் விருதுகள் யாருக்கு கிடைத்தன, அணிகள் எவ்வாறு அறிவிக்கப்படுகின்றன போன்ற விடயங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல விடயங்கள் இங்கே இருக்கின்ற வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இலங்கையின் உள்ளூர் போட்டிகள், அதுபோல இந்தியாவின் ரஞ்சிக்கிண்ண போட்டிகள் பற்றிய விடயங்களும் இருக்கின்றன. நாளைய தினம் பிக் பாஷ் லீக்கின் இறுதிப் போட்டி இருக்கிறது. இப்படி பல்வேறு விடயங்கள். ஆஸ்திரேலிய பகிரங்க டென்னிஸ் சுற்று போட்டியின் மகளிர் போட்டியில் நேற்றைய நாளில் மேடிசன் கீஸ் வென்றிருந்தார். இன்றைய நாளில் சினர் வெற்றி பெற்றிருக்கின்றார், சாம்பியன் ஆகி இருக்கிறார். கால்பந்தாட்ட போட்டிகளும் இருக்கின்றன, பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. விரிவாக போவோம். விராட் கோலியின் சாதனையை திலக் வர்மா முறியடித்திருப்பதும் ஒரு புதிய சாதனையாக பதிவாகி இருக்கிறது. அது என்னடா என்று சொல்லி நீங்கள் தேடினால் பார்க்கலாம். இன்றும் இந்த நேரத்தில் இணைந்திருக்கின்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். விரைவாக போவோம், நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் திங்கட்கிழமை அலுவலக நாள் வேறு நாளைய தினம். எனவே அதற்கு முதல் விரைவாக இன்றைய செய்திகளை இவ்வளவு நேரம் காத்திருக்கின்ற உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இந்த விரிவான செய்திகளை விரைவாக பார்க்கலாம் நாங்கள் முழுமையான விடயங்களோடு. அதுபோல பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளின் அரையிறுதிப் போட்டிகளில் பங்கு பெற்றும் வாய்ப்பை இலங்கை மகளிர் அணி அநியாயமாக இழந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை பற்றி பேசுவோம். இன்றைய நாளில் கமிந்து மெண்டிஸுக்கு வழங்கப்பட்டது மிகச்சிறந்த வளர்ந்து வருகின்ற வீரருக்கான விருது, எமர்ஜிங் கிரிக்கெட் பிளேயர் ஆடவர் வீரர் விருது. அதுபோல அனரி டெர்க்சன் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த வீராங்கனை வளர்ந்து வருகின்ற இளம் வீராங்கனைக்கான விருதை பெற்றுக் கொண்டார். நமீபியாவின் கெஹார்ட் எராஸ்மஸ், அதுபோல ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஏஷா ஓசா, அவர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவி, இந்த இரண்டு பேருக்கும் சிறந்த அசோசியேட் அணிகளின் வீர வீராங்கனைகளுக்கான விருதுகள் கிடைத்தன. ரிச்சர்ட் இலிங்வர்த்துக்கு மூன்றாவது தொடர்ச்சியான தடவையாக, வேறு யாரும் நடுவர்களே இல்லை பொறுத்திருக்கிறது. ரிச்சர்ட் இலிங்வர்த் முன்னாள் இங்கிலாந்து சுழல் பந்து வீச்சாளர், அவர்தான் மூன்றாவது தடவையாக ஐசிசி நடுவராக தெரிவு செய்யப்படுகிறார். எனக்கென்றால் நடுவர்களை பொறுத்தவரையில் ரிச்சர்ட் இலிங்வர்த்தை தாண்டி இன்னும் சிறப்பாக செயற்பட்ட பல பேர் இருந்ததாக எனக்கு தெரிகிறது. ஆனால் இம்முறை இப்போது இருக்கின்ற நடுவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் தனியாக தெரிந்த குமார் தர்மசேனா, இது போல ஆஹ் டவுஃபல், இவர்கள் சைமன் டவுஃபல், ராட் டக்கர் போன்றவர்களை போல இப்பொழுது அண்மை காலமாக பெரிய அளவில் பேசப்படக்கூடிய நடுவர்களாக இல்லை போல தெரிகிறது. இதனால் தான் இவருக்கு இந்த விருது கிடைத்ததோ என்ற கேள்வியும் இங்கே எழுந்திருக்கிறது. கமிந்து மெண்டிஸ் ஆயிரம் ஓட்டங்களை கடந்திருந்தார் கடந்த வருடத்திலே. அவருக்கு இந்த விருது மிக பொருத்தமாக போய் சேர்ந்திருக்கிறது. ஆனால் அவர் சைம் அயூப் மற்றும் மறுபக்கம் இங்கிலாந்தின் கஸ் அட்கின்சன், அதுபோல மேற்கிந்திய தீவுகளின் ஷமார் ஜோசப் ஆகியோரை முந்தி அந்த நாளில் வெற்றியை பெற்றிருக்கின்றார் என்பது கவனிக்கக்கூடியது. கமிந்து மெண்டிஸை பொறுத்தவரையில் இந்த விருதை பெற்றதை பற்றி அவர் மிகப்பெரிய சந்தோஷப்படுகிறார். சர்வதேச கிரிக்கெட்டை ஆடுவது தன்னுடைய சிறுவயது கனவாக எப்போதும் இருந்திருக்கிறது. மிகச் சிறப்பாக சர்வதேச போட்டிகளில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பும், அதுபோல அந்த கிரிக்கெட்டின் உயர்மட்டத்தை எடுத்த எடுக்கக்கூடிய வாய்ப்பும் தனக்கு கிடைத்திருந்தது. கஸ், ஷமார், சைம் எல்லோரும் மிகச் சிறப்பான வீரர்கள். அவர்களுக்கு கிடைத்ததை தாண்டி தனக்கு கிடைத்திருப்பது தனக்கு பெருமை மகிழ்ச்சி தருவதாக இங்கே அமைந்திருக்கிறது. இதுபோல ஓசாவை பொறுத்தவரையில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஐக்கிய அரபு அமீரக வீராங்கனை அவர் ஸ்மிருதி மந்தனா, சமரி அத்தபத்து ஆகியோருக்கு பிறகு அதிகமான ஓட்டங்களை மகளிர் பிரிவில் பெற்ற ஒரு வீராங்கனை என்பது மிக முக்கியமான ஒன்று. கேர்டா பொறுத்தவரையில் அவர் நமீபியாவின் மிகச்சிறந்த தலைவராக அண்மை காலத்தில் இருந்தவர். ஐசிசியின் உலகக்கிண்ண போட்டிகளுக்கான தெரிவு போட்டியாக லீக் டூ போட்டிகளில் பந்து வீச்சிலும் கலக்கி நான்கு அங்களையும் எடுத்த ஒருவராக இருந்திருக்கின்றார். எனவே அவருக்கும் இந்த விருது பொருத்தமாக போய் சேர்ந்திருக்கிறது. ஐசிசியின் ஏனைய விருதுகள் மற்றும் இதர அறிவிப்புகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. நேற்றைய நாளில் டுவெண்டி டுவெண்டி அணி அறிவிக்கப்பட்டதை பற்றி சொல்லியிருந்தேன். எனவே அப்படியே இப்போ ஒவ்வொரு விடயங்களாக இங்கே வெளியாகி கொண்டிருக்கின்றன. எனவே ஐசிசியின் நாளைய நாளில் அறிவிக்கப்பட போன விருதுகளுக்காக எல்லோரும் வெயிட்டிங். இனி ஒரு நாள் சர்வதேச போட்டியின் மிகச்சிறந்த வீரர், அதுபோல ஆஹ் இன்னொரு பக்கம் ஐசிசியின் பரிந்துரைக்கு அமைய டெஸ்ட் போட்டிகளுக்கான வீரர் மற்றும் காஃபீல் சோபஸ் விருது யாருக்கு கிடைக்கும் என்பதை தான் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறார். அதாவது ஐசிசியின் மிகச்சிறந்த வீரருக்கான விருது. டிராவிஸ் ஹெட்டை பல பேரும் இப்பொழுது பட்டியலிட்டு போட்டிருக்கின்றார்கள். டிராவிஸ் ஹெட்டுக்கு அந்த விருது கிடைக்கும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். குசல் மெண்டிஸுக்கு ஒரு நாள் விருது கிடைக்குமா என்று பல பேர் இங்கே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இப்படியான பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன. குறிப்பாக ஐசிசியின் கிரிக்கெட்டர் ஆஃப் the year என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்தின் மிகச்சிறந்த வீரருக்கான விருதுக்காக அர்ஷ்தீப் சிங் இங்கே இருக்கின்றார். அதுபோல அர்ஷ்தீப் சிங் டுவெண்டி டுவெண்டி வீரருக்கான விருது அவரை வழங்கப்பட்டது, மன்னிக்கவும். அதுபோல மிகச்சிறந்த வீராங்கனையாக இதுவரை விருது வழங்கப்பட்டவர்களில் கேர் மற்றும் சிறந்த எமர்ஜிங் வீரராக கமிந்து மெண்டிஸ். அவர் சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் இம்முறை ஐந்து விக்கெட்டுகளும் ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களும் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் இருபத்தி மூன்று விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டவராக இப்பொழுது மாறியிருக்கிறார். அசோசியேட் கிரிக்கெட்டராக எராஸ்மஸ் இப்பொழுது தெரிவு செய்யப்படுகிறார். அதுபோல பெண்கள் பிரிவிலே ஓசா இந்த விருதை வென்றிருக்கிறார். நடுவராக இலிங்வர்த் இப்பொழுது வந்திருக்கிறார். சரி, கிரிக்கெட் ஆஃப் the year விருது யாருக்கு கிடைக்கும் என்று சொல்லி கேள்விக்கு இதோ போட்டி. ஏற்கனவே விருதுகள் இப்போது நீங்கள் வாக்களிக்க முடியாது, வாக்களித்து முடிந்தாயிற்று. Harry Brook, Jasprit Bumrah, Travis Head ஆகியோருக்கு இடையிலான போட்டி இருப்பதோடு இவர்களோடு ஜோ ரூட்டும் போட்டி போடுகின்றார். ஜோ ரூட் ஏற்கனவே இந்த விருது பட்டியலில் அடிக்கடி விருதுகளுக்காக பரிந்துரை செய்யப்படுகின்ற ஒருவர். ஆனால் இம்முறை அவரோடு வந்திருப்பவர்கள் பும்ரா, ஹெட் மற்றும் ரூட்டின் நாட்டைச் சேர்ந்த புரூக். அதுபோல சிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறந்த வீராங்கனை அந்த விருதுக்காக சமரி அத்தபத்து, மெலிகர் மற்றும் அனபல் சதர்லாந்து ஆஸ்திரேலிய நாட்டு வீராங்கனை, இவர்களோடு லோரா வூல்வர்ட் இம்முறை தென்னாப்பிரிக்க அணியின் வீராங்கனை அணித்தலைவியாக கலக்கிக் கொள்கிறார். ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு நாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணிகளின் தலைவியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரருக்கான ஆடவருக்கான வீரருக்காக ஹரி புரூக், ஜஸ்பிரித் பும்ரா, கமிந்து மெண்டிஸின் பெயர் அங்கேயும் பரிந்துரைக்கப்படுகின்றது. இவர்களோடு ஜோ ரூட் இருக்கின்றார். இவர்களை பற்றி நாங்கள் நாளைய தினம் விருதுகள் அறிவிக்கப்படும் முதல் தனியே அலாசுவோம். இன்றைய நாளில் நேரமிலே நிறைய போட்டிகள் இருக்கின்றன. அதுபோல ஆடவருக்கான சிறந்த ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் வீரருக்கான வீரருக்காக வனிது ஹசரங்க, குசல் மெண்டிஸ், அஸ்மத்துல்லா ஒமர்சாய் மற்றும் ஷெஃபைன் ரத்தபேர்டு இருக்கின்றார். என்னை பொறுத்தவரை இலங்கை வீரர்கள் இரண்டு பேரில் ஒருவருக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். காரணம் ஒன்று, குசல் மெண்டிஸ் பெற்றுக்கொண்ட எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், வனிது ஹசரங்க கைப்பற்றிய இருபத்தி ஆறு விக்கெட்டுகள், உமர்சாய் பதினேழு விக்கெட்டுகள் நானூற்றி பதினேழு ஓட்டங்களும் பெற்றுக் கொண்டவராக இருக்கின்றார். அதுபோல ஷெஃபைன் ரத்தபேர்டு வேகமாக ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒருவர் இரண்டு விக்கெட்டுகள் நானூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களும் பெற்றுக் கொண்டவராக இருக்கின்றார். மிகச்சிறந்த ஒரு நாள் சர்வதேச வீராங்கனைக்கான விருதுக்காக சமரி அத்தபத்துவுக்கும் ஸ்மிருதி மந்தனாவுக்கும் இடையில் போட்டி இருக்கும். அனபல் சதர்லாந்து, லோரா வோல்வர்ட் ஆகியோரும் இந்த இடத்துக்கு போட்டி போடுகின்றார்கள். எனவே இவைதான் இப்பொழுது எஞ்சி இருக்கின்ற மிக முக்கியமான விருதுகள். அதுபோல சிறந்த கிரிக்கெட்டின் கணம் இருக்கிறது. அதுபோல ஐசிசியின் அணிகள் இப்பொழுது அறிவிக்கப்பட்டு விட்டாயிற்று. இன்னும் சில ஸ்பெஷல் விருதுகள் அங்கே இருக்கும், அவற்றையும் நாங்கள் பார்ப்போம், தொடர்ந்து அவதானித்திருப்போம். எனவே இப்போது கமிந்து மெண்டிஸுக்கு மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்த விருது ஒரு தவமாக இருந்து கமிந்து மெண்டிஸ் பெற்றுக் கொண்டதாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், ஐசிசியின் இந்த மிகச்சிறந்த எமர்ஜிங் வீரருக்கான விருதுக்காக சில பட்டியல்கள் இருக்கின்றன. அதிலே இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒன்று, அதிலே முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் அவர்கள் படைத்த சாதனைகளை மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அவர்கள் அதற்கு முதல் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் இல்லாவிட்டால் பத்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகளுக்கு குறைவாகத்தான் ஆடி இருக்க வேண்டும். இவை எத்தனையும் சேர்ந்ததாக இருந்தால் தான் கமிந்து மெண்டிஸுக்கு இம்முறை டெஸ்ட் போட்டிகளிலும் அப்படியே அதிகமான ஓட்டங்கள் கிடைக்கிறது. ஒரு நாள் போட்டிகளிலும் அணியில் இடம் பிடித்திருந்தால், ஆனால் அவரது பந்து வீச்சை பயன்படுத்தவில்லை என்பது எனக்கு மன வருத்தம். இதுவரை காலமும் இந்த விருதுகளை வென்றோரை எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் தடவை அறிவிக்கப்பட்ட வேளையில் மிக பெரும் போட்டியின் மத்தியில் இர்ஃபான் பதான் இந்த விருதை வென்றெடுத்தார். இரண்டாயிரத்தி ஐந்து கெவின் பீட்டர்சன், அவருக்கும் பெரிய போட்டி இருந்தது. தினேஷ் கார்த்திக், கௌதம் கம்பீர், ஏபிடி வில்லியர்ஸ் எல்லோரும் போட்டி போட்டிருந்தார்கள் அவருடன். ஆனால் பீட்டர்சன் அப்போது இருந்த ஃபார்மை யாரும் நெருங்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இயான் பெல் வென்றிருந்தார். ஏற்கனவே முதல் தடவை போட்டியிட போது. அதுபோல இன்னொரு விடயம் இருக்கிறது, ஒரு தடவை விருது வென்றவர்கள் அடுத்த தடவை விருது வெல்ல முடியாது, விருதுக்கு போட்டி போட முடியாது.
இயந்தல் ஒரு தடவை வெல்லாத காரணத்தால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போட்டி போட்டு வென்றிருந்தார். அப்போது இலங்கையின் மாலிங்க பண்டாரா, உப்புல் தரங்க ஆகியோரும் இதிலே போட்டி போட்டிருந்தார்கள். அதுபோல இங்கிலாந்தின் அலிஸ்டர் அந்த நேரத்தில் விருதுக்காக போட்டியிட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் ஷான் டெய்ட் அந்த விருதை வென்றிருந்தார். Shakib Al Hasan, Mitchell Johnson, Mushfiqur Rahim, Ross Taylor, Ravi Bopara எல்லோரும் போட்டி போட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஜந்த மெண்டிஸ் வந்த வேளையில் அப்போதுதான் நான்கு பேரது குறும்பட்டியல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அஜந்த மெண்டிஸோடு அந்த வேளையில் மிகச்சிறந்த வீரர்களாக விளங்கிய மோனி மோக்கல், ஸ்டூவர்ட் போர்ட் மற்றும் இஷாந்த் சர்மா ஆகியோர் போட்டியிட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பீட்டர் சிடில் இந்த விருதை வென்றெடுத்த வேளையில் Ben Hilfenhaus, Graham Onions, Jesse Ryder ஆகியோர் இதிலே போட்டியிட்டிருந்தார்கள். நியூசிலாந்தின் வீரர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மேத்யூஸ், டிம் பெயின், உமார் அக்மால் ஆகியோரோடு போட்டியிட்டு அந்த விருதை வென்றெடுத்திருந்தவர் ஒரு சுவாரஸ்யமான வீரராக இருந்த ஸ்டீவன் பின், இங்கிலாந்தின் வேக பந்து வீச்சாளர். இப்பொழுது அவர் ஒரு பொடி பில்டராக மாறிக்கொண்டிருக்கிறார். அதுபோல தேவேந்திர பிஷு போட்டியிட்டிருந்த வேளையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இலங்கையின் தினேஷ் சந்திமாலன் போட்டியிட்டிருந்தார். தேவேந்திர பிஷுக்கு தான் வெற்றி. இரண்டாயிரத்தி பதிமூன்று செட்டேஸ்வர் புஜாரா வந்து அசத்தலாக ஆடிய அந்த காலத்தில் ட்ரெண்ட் போல்ட், ஜோ ரூட் மற்றும் மிச்சல் ஸ்டாக் ஆகியோர் போட்டியிட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கேரி பேலன்ஸ் வென்றிருந்தார். கோரி ஆண்டர்சன், ஜேம்ஸ் நீஷம் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் ஆகியோர் போட்டியிட்டிருந்தார்கள். அடுத்து வந்த ஆண்டுகளில் ஜோஷ் ஹேசில்வுட், முஸ்தபிசுர் ரஹ்மான், ஹசன் அலி, இது பாகிஸ்தான் வீரர், ரிஷப் பண்ட் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு, மானஸ் லவிஷேன் இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபது கோவிட் காரணமாக இடம்பெறவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று யனேமன் மலன் வென்றிருந்தார். தென்னாப்பிரிக்காவின் வீரர் வந்தார், காணாமல் போனார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்க்கோ யான்சன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரச்சின் ரவீந்திரா, அவரோடு நம்ம டில்ஷான் மதுசங்கவும் போட்டியிட்டிருந்தார், ஜெய்ஸ்வாலும் போட்டியிட்டிருந்தார், ஜெரால் கொட்ஸையும் போட்டியிருந்தார். இம்முறை சைம் அயூப், கஸ் அட்கின்சன், ஷமார் ஜோசப் ஆகியோரை தாண்டி நம்மவருக்கு விருது கிடைத்திருக்கிறது. Kamindu Mendis பெற்றுக்கொண்ட விருது எல்லோருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. எங்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள அத்தனை ரசிகர்களும் மிகப்பெரிதாக கொண்டாடி கொண்டு விட்டார்கள் இல்லையா? மிகப்பெரிய சந்தோஷம் அவர் இந்த விருதை வந்தது. Kamindu Mendis மகேலா சங்காவின் சாதனை முறியடிக்க வாய்ப்புள்ளது அந்த திலீப பிரதீட்சா கேட்கிறார். இந்த வேகத்தில் போனால் கிடைக்கும், ஆனால் என்ன, ஐசிசி எங்களுக்கு நிறைய டெஸ்ட் போட்டிகளையும் வழங்க வேண்டும். குமார் சங்கக்கார மகேல ஜாவதனவுக்கும் இருந்த சவால் அதுதான். நீண்ட காலம் ஆடியும் அவர்களுக்கு பெரிய அளவில் டெஸ்ட் போட்டிகள் அதிக அளவில் கிடைக்கவில்லை. உண்மையில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் வழங்க போன்ற டெஸ்ட் போட்டிகளுக்கு போல கிடைத்தால் சச்சினின் சாதனை நெருங்கி வந்திருப்பார்கள் இல்லையா? நாங்கள் சச்சினின் சாதனை முறியடித்தார்கள் முறியடித்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாது, பட் நெருங்கி வந்திருப்பார்கள், அது உண்மை. மற்றவர்கள் எல்லாம் தாண்டி இருப்பார்கள் அவர்கள் இருந்த ஃபார்முக்கு. காலி வெதர் என்ன மாதிரி என்று மயூரன் சிவனேசன் கேட்கின்றார். காலி பிரச்சனை இல்லை சகோதரா, போட்டி முழுவதுமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பிரசாந்த் பிரசாந்த் நன்றி சகோதரா, உங்களை விழிக்க வைத்ததுக்கு மன்னிக்கப்படும். அவிஷ்க்கு பேட்டிங் not confidence, Shanaka batting சூப்பரா இருந்தது. நீங்க இந்த டி டுவெண்ட்டி போட்டியை சொல்ல வேண்டியது உண்மைதான். மிகச்சிறப்பானது. அவிஷ்க்கு அந்த சதத்துக்கு பிறகு தொடர்ந்து தடமாறி கொண்டிருக்கிறார். முக்கியமான செய்திகளை முதல்ல சொல்லுங்கள், அதிக நேரம் இருக்கு வீடியோ என்று சொல்லி சிவா சிவா சொல்லுங்க. ஓகே, அதான் நான் Kamindu Mendis செய்திக்கு வந்து விட்டேன். அடுத்து பாகிஸ்தான் டெஸ்ட் போட்டி, அதுக்கு பிறகு விராட் கோலியின் சாதனை, அதுக்கு பிறகு முக்கியமான விடயங்கள் என்று இருக்காது. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மகளிர் போட்டிகளையும் சொல்வேன். அதுக்கு பிறகு வருகின்ற செய்திகள் முக்கியமா இல்லையான்னு நீங்கள் பார்க்கலாம். உள்ளூர் போட்டிகளை பற்றிய விடயங்கள், அதுபோல நண்பர்கள் அனுப்பிய அது ஒரு முக்கியமான விடயம். காரணம், நான் ஏற்கனவே தெரிவு செய்த அந்த அணிகள் பத்து எதிர்காலத்துக்கான வீரர்கள் இருந்தார்கள். அதிலே தவறவிட்ட வீரர்கள் இல்லாவிட்டால் இவர்களை சேர்த்திருக்கலாம் என நண்பர்கள் சொல்கின்ற ஒரு சிலரும் இருக்கின்றார்கள். அவர்களை பார்ப்போம். நான் இப்போது உடனடியாக நீங்கள் கேட்டுக்கொண்டது கிணங்க டெஸ்ட் போட்டியின் விடயத்துக்கு போக போறேன். பாகிஸ்தான் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி என்ன நடந்தது, எப்படி இந்த போட்டி இடம்பெற்றது என்ற விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்கிற வேளை இன்று இரண்டாவது நாள், நாளைய தினம் மூன்றாவது நாளிலே போட்டி முடிந்துவிடும் என்று உறுதியாக தெரிகிறது. Multan Test போட்டி முதல் நாளில் நேற்று இருபது விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன. அன்றைய நாளில் பதினான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன. மேற்கிந்திய தீவுகளின் துடுப்பாட்ட போராட்டம் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. விக்கெட்டுகள் குறைவாக வீழ்த்தப்பட்டது. நேற்று இரண்டு அணிகளுமே ஆல் அவுட் ஆல் அவுட் மாறி மாறி நூற்று அறுபத்தி மூன்று, அதுக்கு பிறகு பாகிஸ்தான் நூற்று ஐம்பத்தி நான்கு. இன்றைய நாளில் மேற்கிந்திய தீவுகள் போராடி இருநூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது. அணித்தலைவர் கிரிக் பிரெத்வைட் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். அமீர் ஜங்கு அறிமுகத்திலே கலக்குவார் என்று சொல்லியிருந்தேனே, முதல் இன்னிங்ஸில் பூஜ்ஜியம், ஆனால் இந்த இரண்டு இந்த இரண்டாம் இன்னிங்ஸில் முப்பது ஓட்டங்களை பெற்று போராடி இருந்தார். அவருக்கு போட்டியாளரான விக்கெட் காப்பாளர் டெவின் இம்லாக் முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். கெவின் சிங்க்லா இருபத்தெட்டு, குடாகேஷ் மோட்டி, ஜொமைல் வரிகன் ஆகியோரும் முதல் இன்னிங்ஸை போல இந்த இன்னிங்ஸிலும் போராடி தங்களால் முடிந்த அளவுக்கு தலா பதினெட்டு ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் அறுபத்தாறு ஓவர்கள் போராடி இருந்தார்கள். நொமான் அலி நான்கு விக்கெட்டுகள், சஜித் கான் புகுந்து விளையாடி இருந்தார் நான்கு விக்கெட்டுகள். எனவே பாகிஸ்தானுக்கு இலக்கு இருநூற்று ஐம்பத்தி நான்கு. இந்த இலக்கு இந்த ஆடுகளத்தில் சிரமம், அவ்வளவுதான். ஆனால் ஒன்று மேற்கிந்திய தீவுகளிலிருந்து முதல் இன்னிங்ஸை விட ஓரளவு சிறப்பான முறையில் ஆடியதை வைத்து பார்க்கும்போது நாளைய தினம் துடுப்படுத்த ஆடுவதற்கு இன்னும் ஆடுகளம் இலகுவாக இருக்கும் என்று சொல்வோரும் இருக்கின்றனர். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இன்று ஆடுகளத்தில் தெரிந்த சுழல் பந்து வீசும் தன்மை, பந்துகள் சுழலும் கோணத்தை எல்லாம் வைத்து பார்க்கும்போது நாளைய தினம் பாகிஸ்தானுக்கு சிரமம் வந்திருக்கும். பாபர் அசாமும் ஆட்டம் இழந்து விட்டார். இன்று கொஞ்சம் நம்பிக்கை அளித்திருந்தார், முப்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். இறுதியாக பாபர் அசாம் தான் ஆட்டம் இழந்திருந்தார். போட்டி இன்றைய நாள் ஆட்டம் முடிவடைவதற்கு ஒரு சில ஓவர்கள் இருக்கும்போது ஆட்டம் இழந்திருந்தார். பாகிஸ்தான் இரண்டாம் இன்னிங்ஸில் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் இலக்கு. இப்போது எழுபத்தாறு ஓட்டங்கள் நான்கு விக்கெட்டுகளை இழந்து அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையான முப்பத்தொரு ஓட்டங்களை பெற்ற பாபர் அசாம் ஆட்டம் இழந்திருக்கின்றார். ஆடுகளத்திலே சவுத் ஷக்கீல் இருக்கின்றார், மிகப்பெரிய நம்பிக்கை தரக்கூடிய ஒருவர். அவரோடு நைட் வாட்ச்மேனாக காஷிப் அலி அனுப்பியிருக்கிறார்கள். இந்த போட்டியில் அறிமுகமான வீரர் ரிஸ்வான் இன்னும் வர இருக்கின்றார். ரிஸ்வான், சல்மான் அகா, சஜித் கானும் ஓரளவு துடுப்படுத்த ஆடக்கூடியவர். எனவே பாகிஸ்தான் நம்பிக்கையோடு இருக்கிறது, இன்னும் நூற்று எண்பது ஓட்டங்களை ஆபத்தில்லாமல் கடக்கலாம் என்று சொல்லி. இன்று மேற்கிந்திய தீவுகளின் பந்துவீச்சிலே கெவின் சிங்க்லா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். ஜாய்மேல் ஒரிக்கன் ஒரு விக்கெட்டை எடுத்தார். வேக பந்து வீச்சாளரான கெமர் ரோச்சை இதுவரை பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கிந்திய தீவுகள் பயன்படுத்தவில்லை. ஆனால் நாளை காலை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக ரோச்சோடு ஆரம்பிப்பார்கள். பந்து அதிகமாக ஸ்விங் ஆகும் என்று கருதுகிறேன். எனவே பாகிஸ்தான் தான் வெட்டிய புள்ளியில இப்பொழுது பாகிஸ்தான் மாட்டிக்கொள்ள போறதோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. இது மேற்கிந்திய தீவுகளுக்கான போட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்த சுழல் பந்துவீச்சு மூலமாக என்பது மட்டும் உறுதி. சார், இப்போ நண்பர்கள் நிறைய பேர் அவசரமாக இந்த நாளில் விலகிச் செல்ல இருப்பதாலும் தூங்க போக இருப்பதாலும் நான் முக்கியமான செய்திகளை முதலில் சொல்லிவிட்டு பிறகு நான் இனிய விடயங்களுக்கு போகலாம் என்று சொன்னேனே. நேற்றைய நாளில் திலக் வர்மா, இப்போது இந்தியாவின் புதிய கதாநாயகன், அவரை சுவிஸ் கதாநாயகன் அழைக்கின்றார்கள். அவ்வளவு ஸ்ட்ராங் ஆனவர், அவ்வளவு ஷார்ப்பானவர் என்று சொல்லப்படுகிறது. நேற்று இந்தியாவுக்கு விறுவிறுப்பான இரண்டு விக்கெட் வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுத்திருந்தார். அது என்ன அடி, கடைசி நேரம் நின்று பந்து வீச்சாளர்களோடு கலக்கலாக ஆடி இந்த போட்டியை வந்து கொடுத்திருந்தார். இது ஒரு புதிய சாதனையை படைக்க அவருக்கு உதவி இருந்தது. குறிப்பாக விராட் கோலியை தாண்டி நான்கு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச இன்னிங்ஸில் பெறப்பட்ட அதிகூடிய மொத்த ஓட்டங்கள். விராட் கோலி இந்த மூன்றாம் இலக்கத்திலே வந்து மிகச் சிறப்பான முறையில் ஆடி இந்த நான்கு இன்னிங்ஸில் அவர் பெற்றுக்கொண்ட ஓட்டங்களாக இருந்த ஓட்ட எண்ணிக்கை இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள். அதை இப்பொழுது தாண்டி இருக்கிறார். நேற்றைய நாளில் ஆடிய மிகச் சிறப்பான ஆட்டத்தின் மூலமாக இந்தியாவின் புதிய இளம் வீரரான திலக் வர்மா நேற்று ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்று வெற்றியை பெற்றுக் கொடுத்ததோடு விராட் கோலிக்கு சொந்தமாக இருந்த சாதனையை தூக்கி கொண்டு போயிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், கடைசியாக அவர் ஆடிய நான்கு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச இன்னிங்ஸில் தொடர்ச்சியாக முன்னூற்று பதினெட்டு ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நூற்று ஏழு ஆட்டம் இழக்காமல், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் நூற்றி இருபது, அதுக்கு பிறகு இங்கிலாந்துக்கு எதிராக பத்தொன்பது, இங்கிலாந்துக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ரெண்டு. விராட் கோலி இதுவரை காலமும் இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை இவ்வாறு நான்கு இன்னிங்ஸில் பெற்றுக் கொண்டிருந்தார். சஞ்சு சாம்சன் இருநூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை இவ்வாறு பெற்றிருந்தார். எனவே முதல் தடவையாக இந்தியர் ஒருவர் முன்னூறு ஓட்டங்களை நான்கு இன்னிங்ஸில் கடந்த முதல் சந்தர்ப்பமாக இது மாறி இருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. எனவே இப்போதுதான் ஆட ஆரம்பித்த ஒருவர் உடனடியாகவே பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரராக மாறியிருக்கிறார். இப்போது எவரை இந்தியாவின் சுவிஸ் கத்தி என்று அழைக்கிறார். நான் நினைக்கிறேன் அருவா கோடாலி என்று சொல்லி நிச்சயமாக சூரியகுமார் யாதவுக்கு பெயர் வைத்திருப்பார்கள் நம்புகிறேன். ரிங்கு சிங்கும் இப்பொழுது உபாதை உத்திருப்பதன் காரணமாக இந்த அணிக்கு மிக பெரும் பொறுப்பு இருக்கிறது. மத்திய வரிசை, அதுபோல கீழ் மத்திய வரிசை டெய்லண்டர்ஸோடு சேர்ந்து மிகச் சிறப்பான முறையில் ஆடுவதற்கு அதை ஹார்திக் பாண்டியா, அதுபோல உள்ளே அநேகமாக ரிங்கு சிங்க்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டியும் இப்பொழுது இல்லை என்ற காரணத்தால் அடுத்த போட்டியில் சிவம் துபே சேர்க்கப்படக்கூடும் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப. எனவே அவர்கள் வந்து தங்களுடைய பொறுப்பை எடுத்துக்கொள்வார்கள் என்று கருதப்படுகிறது. ஷமியின் உபாதையும் அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டிக்கு முதல் ஷமி குணமடைந்து விடுவார் என்று சொல்லி கருதப்பட இடம் உண்டு. நாங்கள் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் உலகக்கிண்ண டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளை பற்றி பார்த்துவிட்டு ஏனைய விடயங்களுக்கு போவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக நண்பர்கள் அனுப்பிய ஒரு சில கருத்துக்களையும் இங்கே வாசிக்க வேண்டும். இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் உலக கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இலங்கை ஸ்காட்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி மழை காரணமாக எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட இலங்கை அடுத்த சுற்றுக்கு போகின்ற வாய்ப்பு இப்பொழுது இல்லாமல் போயிருக்கு. இதிலே முக்கியமானது என்னவென்று சொன்னால், அது மட்டுமல்ல, இதிலே இரண்டாம் சுற்றுக்கு இங்கே வரும்போது சூப்பர் சிக்ஸுக்கு வரும்போது முதல் சுற்று புள்ளிகளும் இங்கே சேர்க்கப்படும். குறிப்பாக இலங்கை ஏற்கனவே இந்தியாவோடு ஆடி இருந்ததன் காரணமாக அந்த போட்டியின் புள்ளிகள் இப்பொழுது இலங்கைக்கு இங்கே வராது. அந்த இரண்டு புள்ளிகள் இல்லாமல் போனது. அதுல இந்தியா வந்த காரணத்தால் இந்தியாவுக்கு முழுமையான புள்ளிகள் கிடைத்தன. இன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இந்தியா பெற்றுக்கொண்ட வெற்றியோடு ஆஸ்திரேலியாவை சந்திக்காமலே பங்களாதேஷ் அரையிறுதிக்கு தெரிவாகி இருக்கிறது. ஆஸ்திரேலியா அவ்வாறு தான் மூன்று போட்டிகளில் மூன்றிலும் வென்று இப்பொழுது ஆறு போட்டிகளோடு அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கிறது. இலங்கை மூன்று போட்டிகளில் மூன்று புள்ளிகள். இனி அடுத்த போட்டியை ஒன்றுதான் அவர்களுக்கு எஞ்சியிருக்கும். அந்த போட்டியில் வென்றாலும் கூட அவர்களால் புள்ளிகள் போதாது. பங்களாதேஷ், ஸ்காட்லாந்து, மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகள் வெளியேறி இருக்கின்றன. மறுபக்கம் பிரிவு இரண்டிலிருந்து தென்னாப்பிரிக்கா அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்றது. அதே வேளையிலே ஆஹ் மறுபக்கம் இங்கிலாந்துக்கு கிட்டத்தட்ட செல்லக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருப்பதாக தெரிகிறது. ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தியது. அதுபோல அயர்லாந்து அணி தென்னாப்பிரிக்காவோடு தோற்று போனது. தென்னாப்பிரிக்கா மிக இலகுவாக அயர்லாந்தை முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டு வென்றது. இந்தியா பங்களாதேஷை அறுபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு கட்டுப்படுத்தி துரத்தி எடுத்தது. இங்கிலாந்து நைஜீரியா அணிகளுக்கு இடையிலான போட்டியும் அந்த போட்டியும் மழை காரணமாக அந்த நாளில் கழுவப்பட்டிருந்தது, முக்கியமானதாக அமைந்தது. எனவே அடுத்தடுத்த போட்டிகளுக்கு இப்பொழுது அணிகள் தெரிவாகி இருக்கின்றன. பார்க்கலாம், வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். இளம் வீராங்கனைகள் பல பேர் கலக்குகிறார்கள். இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் இம்முறை ஆபத்தான அணிகளாக தெரிகின்றன. இந்த கிண்ணங்களை வெல்லக்கூடிய அணிகளாக இப்பொழுது தெரிகின்றன. இந்த வேளையிலே ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்லியிருந்தேன்.
இந்திய இங்கிலாந்தின் வீரர்கள் கொல்கத்தாவில் இடம்பெற்ற போட்டியின் போது அவர்கள் தோற்ற வேளையில் அந்த ஆடுகளத்தின் தன்மை அவர்கள் குறை சொல்லவில்லை, மாறாக ஸ்மோக் என்று சொல்லப்படுகின்ற அந்த புகை சூழ்ந்த சூழ்நிலையை குற்றம் சொல்லியிருந்தார். ஹரி புரூக் சொன்னார், சுழல் பந்து வீச்சாளர்களை கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் சமாளிக்க முடியாமல் போனதுக்கு சமாளிக்க முடியாமல் போனதுக்கு அந்த புகை சூழ்ந்த மேகம் ஒன்றுதான் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். பார்த்தால் படு தோல்வி அடைந்திருக்கிறார்கள். சென்னையிலே அவ்வாறான புகை சூழல் எதுவும் இல்லாத வேளையில் அதை மிகச் சிறப்பான முறையில் செய்து அவர்கள் இப்பொழுது காண்பித்திருக்கின்றார்கள். சர்ச்சைக்குரிய விடயமாக இங்கே மாறியிருப்பதாக தெரிகிறது. நண்பர்களில் ஒருவர் மிக முக்கியமாக இந்த விடயங்கள் என்னோடு தொடர்ச்சியாக பகிர்ந்திருந்தார் தனீஷியன். நான் அந்த நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு நேரலையிலே கலந்துரையாடி இருந்தோமே, இலங்கையின் அடுத்த தலைமுறை பத்து வீரர்கள் என்று சொல்லி. அப்படி சொல்லுகின்ற வேளையில் அவர் குறிப்பிடுகின்ற, அண்ணா வணக்கம், நேற்றைய லைவில் நீங்கள் கேட்டது போல இனி இலங்கை டெஸ்ட் அணியில் விளையாட வாய்ப்பு கூடிய வீரர்கள் சில பேரது பெயரை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்று அவர் ஓஷத பெர்னாண்டோ, லஹிரு உதார, பசிந்து சூரிய பண்டார, சச்சித ஜெயதிலகவை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சச்சித ஜெயதிலகவை சேர்க்காததற்கான காரணம், அவர் ஒரு சகோதர வீரராக இருந்தாலும் துடுப்பாட்டத்தில் பெரிய அளவில் சோபித்தாலும் சராசரி நாற்பத்தைந்தாக இருக்கிறது, பந்து வீச்சு இருபத்தைந்தாக இருக்கிறது. ஆனால் இன்னும் தன்னை முழுமையான முறையில் நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு டெக்னிக்கல் ஸ்ட்ரென்த் அவரிடம் இல்லை என்று நான் நம்புகிறேன். அதுபோல இன்னொருவர் அஷியன் பண்டார் அவர் குறிப்பிட்டிருந்தார். வினோத் பானுக மற்றும் பவன் ரத்நாயக் ஆகியோரை சொல்லியிருந்தார். அவர் முதலில் தன்னுடைய தெரிவுகளாக அவர்களை மேற்கொண்டிருந்தார். இவர்களோடு தசுன் சாணக்கவையும் அவர் குறிப்பிட்டார். டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் ஆடுவதைப் போல அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கும் சிறப்பாக ஆடுவார் என்று மிக நீண்ட பட்டியல் ஒன்றை அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அவர்களது துடுப்பாட்ட பருவலின் அடிப்படையில் தான் தெரிவு செய்ததாக சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு இன்று பட்டியலிட்ட பத்து வீரர்களில் ஏழு வீரர்களை தான் பட்டியலிட்டு இருக்கிறேன். ஆனால் பிரமோத் மதுவந்த் அந்த வீரரை தவற விட்டு விட்டீர்கள். தான் அந்த வீரரை பற்றி குறிப்பிடும் போது ஹிடன் ஜெம் என்று கூறியிருந்தேன். அதற்கு ஏற்றது போல உங்களது பட்டியலிலும் உள்ளடங்கவில்லை. குறித்த வீரர் மூன்று வகையான ஃபார்மேட்டிலும் கிட்டத்தட்ட நாற்பது பிளஸ் சராசரியை கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பிரமோத் மதுவந்தவை பற்றி சொல்கிறார். நான் அந்த பிரமோத் மதுவந்தவை பற்றி கட்டாயமாக இவர் குறிப்பிட்ட காரணத்தாலும், குறிப்பாக சராசன் சனிக்காக இப்பொழுது ஆடி வருகின்றவர் பிரமோத் மதுவந்த. அண்மை கால இளம் வீரர்களில் ஒருவராக கணிக்கப்படக்கூடிய ஒருவராக ஒரு சில பருவகாலங்கள் சிறப்பாக ஆடினார். இருபத்தி ஏழு வயது அவருக்கு. இசுபத்தன கல்லூரியில் கற்ற ஒரு வீரர். நாற்பத்தி ஒன்பது போட்டிகளில் இதுவரைக்கும் இருநூற்று பதினேழு என்ற அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையோடு ஐந்து சதங்கள் பதினாறு அரைச்சதங்கள் எடுத்துக்கின்றார். சராசரி நாற்பத்தி ஆறு தசம் மூன்று ஒன்றாக வைத்திருக்கின்ற ஒருவர். பந்து வீச்சிலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆஸ்பின் பந்து வீச்சாளர். ஆனால் சராசரியாக இந்த பருவகாலத்திலும் அவர் இப்போதைக்கு ஒரு சதம் ஒரு அரைச்சதம் என்ற ஊட்டங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார். சரி, நான் அவரை நீங்க சொன்னது போல ஹிடன் ஜெம்மாகத்தான் இருக்க வேண்டும். இடதுகை துடுப்பாட்ட வீரரான அவரை ஒரு பக்கம் தாண்டி போய்விட்டேன். ஆனால் அவருக்கான வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. இதே போல நண்பர்கள் இன்னும் ஒரு சிலர் குறிப்பிட்ட ஒரு சிலர் பெயர்களை நான் இங்கே சொல்ல வேண்டும். குறிப்பாக இலங்கையின் வீரர்களில் சங்கீத் குரையையும் இங்கே சேர்த்திருக்க வேண்டும் என்ற நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள். அண்மை காலமாக ஆடி வருகின்ற ஒரு வீரர் சங்கீத் குரே. அவர் இப்போது கொஞ்சம் தன்னுடைய பெறுபவர்களில் கொஞ்சம் குறைவு ஒன்றை காண்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கால்ஸ் அணிக்காக இப்பொழுது ஆடி வருகின்றார். அண்மை காலமாக கொஞ்சம் அவர் சறுக்கி இருக்கிறார். கொஞ்ச காலம் மிகச் சிறப்பான ஃபார்மில் இருந்தவர். அந்த நேரத்தில் அவரால் உள்ளே வர முடியாமல் போனது. இப்பொழுது இருபத்தி ஒன்பது வயது, சராசரி நாற்பதுக்கு கொஞ்சம் குறைந்து விட்டது. எனவே அவர் இப்போது எவ்வளவு தூரத்துக்கு மிகச் சிறப்பாக ஆடுவாரோ தெரியவில்லை. அதுபோல கஜன் கிளிநொச்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டதால், உலக கிரிக்கெட்டின் ஆலோசனை குழுவின் தலைவராக சங்கக்காரர் நியமிக்கப்படலாம், ஐசிசி குழுவின் ஆலோசகராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அதையும் நான் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நண்பர்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை கொண்டு வந்து விட்டேன். வேறும் இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய நிபுன் தனஞ்சயை பற்றி குறிப்பிட்டிருந்தார். யார் நிபுன் தனஞ்சய அடுத்த தலைவராக இங்கே ஆனார் என்று சொல்லி ஒருவர் கேட்டிருந்தார். சுபிந்தன் இப்போது நடக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிகளில் ஆடவில்லை. ஆனால் நிபுன் தனஞ்சய இப்போது அண்மை காலமாக பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்பதை நான் சொல்லியிருந்தேன். அவர் தன்னுடைய கழக அணிக்கே தெரிவு செய்யப்படவில்லை, இல்லாவிட்டால் கழக அணிக்கு ஆடுகின்ற வாய்ப்பும் அவருக்கு அண்மை காலமாக வழங்கப்பட்டிருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தேன். சென்ட் ஜோசப் கல்லூரியில் ஆடி அதுக்கு பிறகு எஸ் எஸ் சி அணிக்காக ஆடி வந்த ஒருவர் சராசரி நாற்பத்தி ஒன்றாக வைத்திருக்கின்றார். ஆனால் இந்த பருவகாலத்தில் அவருடைய துடுப்பாட்டத்தை நான் காணவில்லை. இறுதியாக நவம்பர் மாதம் ஆடியதற்கு பிறகு அவர் ஆடவில்லை. உபாதையா இல்லாவிட்டால் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து சற்று விலகி இருக்கிறாரா சொல்லி தெரியவில்லை. இந்த நண்பர் சொன்ன சுபிந்தன், ரவீந்து பெர்னாண்டோ, பசிந்து சூரிய படராஹான் விக்ரமசிங்க, திலும் சுதீர பாலிங் ஆல்ரவுண்டர் என்று குறிப்பிட்டார். சசிக துல்ஷான், மனுஜ சஹான், துமிந்த திலகரட்ன என்று அவர் சகோதர வீரர்கள் பல பேர் இங்கே சுட்டிக்காட்டுகின்றனர். பவன் ரத்நாயக்க, நுவனிந்து பெர்னாண்டோ, காமில் மிஷார் ஆகியோரை சொல்கிறார். Dasun Shanaka nowadays in good form, much better, he need to come back and Mohammed Fasan சொன்ன உண்மைதான். ஆனால் அவருடைய ஃபோக்கஸ் ரன்கள் தவறு தவறவிடப்படுவதாக நான் நினைக்கிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் கடைசி மூன்று போட்டிகளும் சிறப்பாக ஆடி இருந்தாலும் அதுக்கு முதல் அவர் கொஞ்சம் தடுமாறிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது.